நாலு முட்டையை வச்சு டயட்டில் இருக்கிறவங்க கூட எப்படி இதை வந்து செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். நாலு உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது நம்ம முட்டையெல்லாம் இது மாதிரி மஞ்சள் கருவை தனியாக வச்சுட்டு இது வந்து கீறி கீறி வச்சுக்கிடுவோம். மஞ்சள் கருவை வந்து தனியாக எடுத்துக்கிடுவோம். ஏன்னா அது ரொம்ப உடஞ்சிரும், அப்புறம் மாவு மாதிரி ஆயிரும். சில பேர் டயட்டில் இருக்கிறவங்க வந்து மஞ்சள் கரு சாப்பிட மாட்டாங்க. வேணுங்கிறவங்க சாப்பிட்டுக்கிறலாம், இல்லாட்டினா எடுத்து வச்சிடலாம். இதை நீள நீளமாக கட் பண்ணிக்கிடுவோம். இது மாதிரி உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை வேக வச்சு க்ளீனாக எடுத்துக்கோங்க. இப்படியே எல்லா முட்டையும் இதே மாதிரி. இப்போ நம்ம முட்டைக்கு தாளிக்கிறதுக்கு கட்டாயம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இந்த ஆயில் வந்து ரொம்ப இதெல்லாம் பண்ண வேண்டாம், ரொம்ப சூடாக வேண்டாம், லேசாக சூடானா போதும். இதில் வந்து அந்த நீங்கள் எவ்வளோ முட்டை வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு காரத்துக்கு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ரொம்ப எண்ணெய் கருகிடக்கூடாது. இந்த எண்ணெயில் லேசாக போய் இது பண்ணிக்கோங்க. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இது காலையில் நம்ம வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிறலாம். ஒரு ப்ரெட்டும் இந்த முட்டையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம வெள்ளை கருவை மட்டும் கட் பண்ணியிருக்கோம்ல, அதை மட்டும் போட்டுக்கிடுவோம். மஞ்சள் கரு கடைசியில் போட்டுக்கிடுவோம். ஏன்னா இதில் போட்டு நம்ம பெரட்டும் போது அது உடஞ்சி ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். வேணுங்கிறவங்க ம மஞ்சள் கரு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இந்த உப்பு இந்த ஆயிலில் கொஞ்ச நேரம் அந்த முட்டை இருக்கட்டும். ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க, கறியிடக்கூடாது. இந்த எண்ணெய் சூட்லேயே நம்ம வந்து இந்த மிளகாய் வந்து நல்லா மிளகாய் தூள் வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த இதில் கஸ்தூரி மேட்டி, இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர்காரவங்க காலையில் நம்மளுக்கு வந்து வெந்தயம் எடுத்துக்கிறலைன்னா இந்த கஸ்தூரி மேட்டியை லேசாக கசக்கி இதில் போட்டுருங்க. இவ்வளோ தான் ஃபினிஷ். இதில் வந்து நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கிறலாம், என்னென்ன முளை முளை கொட்டின பயிர்கள் சேர்த்துக்கிறலாம், முளைக்க வச்ச பயிர்கள் சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான். இந்த கஸ்தூரி மேட்டி போட்ட உடனே சரியான ஒரு வாசனை வரும். இதில் வந்து இப்போது உடஞ்சிராமல் இதை பெரட்டி விட்டுறணும்.
இந்த மசாலா அதில் படுற மாதிரி லேசாக பிரட்டி விட்ருங்க. குயிக்காக பண்ணிடலாம். இது பேச்சுலர்ஸோடைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு கொண்டு போகிறதுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இதை அடுப்பை அமர்த்திடுவோம். இவ்வளோதான் இது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், இப்போது நம்ம முட்டையில் அழகான ஒரு கிரேவி பண்ணியாச்சு. இது ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.